அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நமக்கு நல்ல நேரம் வரப்போறத உணர்த்தக்கூடிய ஒரு 15 அறிகுறிகள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்போ தூய்மையானதாக இருக்குதோ அப்போ நம்மளோட வாழ்க்கை எப்பொழுதுமே நல்லபடியாக தான் அமையுமே. நம்மளோட வாழ்க்கை நம்ம விரும்பினபடி அமையணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறோம். அதே போல் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் பொறுத்தோ நம்மளோட வாழ்க்கை அமையும். அது போல ஒரு 15 அறிகுறிகள் இருக்கு. இந்த 15 அறிகுறிகளில் உங்களோட கண்களில் எது எதெல்லாம் படுதுன்னு பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5 அறிகுறிகளாவது தொடர்ந்து உங்க கண்ணில் பட்டுட்டு இருந்தா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது வாழ்க்கையில அப்படின்னு. அதைய சரியா பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாவே நீங்க மாறுவீங்க. அது என்னென்னங்கிறத பற்றி முதல்ல இந்த வீடியோல பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது துளசி. துளசி செடி மகாலட்சுமியோட அம்சம் முழுமையா நிறைஞ்சது. உங்க வீட்டுல துளசியை நட்டு நீங்க வளர்த்துட்டு வந்தீங்கன்னாவே மிகப்பெரிய நன்மை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே போல நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான காரியத்துக்கு போகும்போது துளசியை பார்த்து துளசி ஒரு சின்ன பீஸ் கிள்ளி அதை வாயில போட்டு கடிச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த காரியம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி உங்ககிட்ட இருக்கும்போது எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது தற்செயலா அந்த இடத்துல துளசி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எந்த விஷயத்துக்காக போறீங்களோ அந்த இடத்துல வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். துளசி ஒரு நல்ல அறிகுறியா இருக்கும். வேலையில புதிய மாற்றம், சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். தொழில இரட்டிப்பு லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்காக துளசி சொல்லுவாங்க. ரெண்டாவது பள்ளி. பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சகுனத்துக்கு மிக முக்கியமான ஒன்றாவே சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்துல பள்ளிக்குன்னு தனியா கோவிலே இருக்குது. பள்ளியோட ஒளி நிறைந்தது நல்ல சகுனமா இருக்கும். பள்ளி எந்த இடத்துல இருக்கோ அது நல்லதுதான். அதுலயுமே நம்ம வீட்டு பூஜை அறையில பள்ளிகள் இருந்தாலோ பூஜை அறையிலிருந்து பள்ளிகள் கத்தனவோ பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமியோட வரவை முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய ஒன்றா இதை மாதிரி கருதப்படுது. அதனால பள்ளி தானாக உங்களுடைய பூஜை அறையில வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்துக்கு காரணியா உங்களுக்கு அமையும். மூன்றாவது நம்ம பார்க்க போறது எறும்பு. எறும்பு சுறுசுறுப்போட அடையாளமா கருதப்படுது. நம்மளோட வீட்டுல எறும்பு உணவை சுமந்துட்டு கூட்டம் கூட்டமா போகக்கூடிய காட்சி நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல பண வருமானம் அதிகரிக்க போகுது, பணவரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். எறும்புகள் யாரையும் தொந்தரவுலாம் பண்ணாது. இதை பிள்ளையார் எறும்புன்னு கூட சொல்லுவாங்க. ஒரு சின்னதா கருப்பு எறும்பு கூட்டத்தை உணருவாங்க. இதுதான். அப்படி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பச்சரிசி அரைத்து பொடியாக்கி அந்த எறும்புகளுக்கு உணவாக கொடுங்க. இது நம்மளுடைய கரும வினையை குறைக்க ஆரம்பிக்கும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சோண்டு பச்சரிசி நீங்க எடுத்து எறும்புகளுக்கு உணவாக கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு நீங்க அன்னதானம் செய்ததுக்கான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது கீரி. கீரி வந்து பாத்தீங்கன்னா குபேரனுடைய வாகனம். கீரி நம்ம கிட்ட எல்லாம் வரது ரொம்ப ரொம்ப அது அரிதான ஒன்றா இருக்கும். கீரியோட சத்தத்தையோ அல்லது கீரியவோ நீங்க பார்த்தா கூட அந்த சத்தம், அந்த ஒளி குபேர அம்சத்தை நமக்கு ஈர்க்கக்கூடிய ஒன்றா கருதப்படுது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது குயில். குயிலோட ஓசை இப்போ கேட்கறது ரொம்ப அரிதாகவே இருக்குது. குயிலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்குது. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது முதலீடு செய்யக்கூடிய இடத்துலையோ ஒரு மங்களகரமான ஒலி நமக்கு கேட்டால் எப்படி நம்ம அதிர்ஷ்டம் நினைக்கிறோம். ஒரு கோவில் மணி ஓசை நம்ம ஏதாவது முக்கியமான பண்ணும்போது கேட்டுச்சுன்னா பா நல்ல சகுனம் நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த குயிலோட சவுண்டும். குயிலோட சவுண்டு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ஜாக்பாட்டை குறிக்கக்கூடிய ஒன்றாகவே கருதப்படுது. இது மிகவும் மங்களகரமான ஒலியாக இருக்கும். சில பேர்ல தங்களோட ரிங்டோனா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த குயிலோட சவுண்டு வச்சிருப்பாங்க. இதுவும் மிக மிக நல்ல விஷயமாவே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது பசுமாடு. பசுமாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கன்றோட இருக்கக்கூடிய ஒன்றை நம்ம பார்த்தா இது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒன்றாவே இருக்கும். பால்காரரு ஊற்றும் போது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசுவையும் கூட வச்சிருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அப்பயே கறந்து கொடுப்பாங்க. இது நமக்கு மிகப்பெரிய அளவு அதிர்ஷ்டமா இருக்கும். அதுலேயும் பசுவும் கன்றும் ஒன்னா இருக்கிறத பார்த்தா அதிர்ஷ்டம். அந்த கன்று பசுவுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமானதா உங்களுக்கு இருக்கும். ஏழாவது நம்ம பார்க்க போறது மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிசயம். பிறை பார்த்தாவே அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். ஏன்னா மூன்றாம் பிறை வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தலையிலே எடுத்து வைத்திருக்காரு. அதை வைத்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு. சந்திரனை பார்க்கறதே மன தெளிவுக்கும் மன ஆறுதலுக்கும் நமக்கு உண்டான ஒன்றாக இருக்குமே. அப்படிப்பட்ட சந்திரன் மூன்றாம் பிறையா இருக்கும்போது அந்த மூன்றாம் பிறையை நீங்க தற்செயலா பார்க்க நேரிட்டா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமா இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போறது வால் நட்சத்திரம். வால் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கும்போது இந்த எரி நட்சத்திரம் அல்லது வான் நட்சத்திரம், வானத்துல நட்சத்திரம் எரிஞ்சு விழுகிறது, இது எல்லாமே ஒன்று தான். இப்படிப்பட்ட நட்சத்திரங்களை நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதிர்ஷ்டமாகவும் நம்மளோட என்ன மனசுல நினைக்கிறோமோ அது சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. தாந்திரிக முறையில பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வால் நட்சத்திரம் எரிந்து விழுகும் போது பூமியிலேருந்து அந்த டைம்ல ஒரு கல்லை எடுத்தோம்னா அது நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இதுல ஒரு சின்ன ட்ரிக் இருக்கு. அது வந்து வால் நட்சத்திரம் எரிஞ்சு விழுகக்கூடிய ஒரு சின்ன பகுதி அதோட கல்லா இல்ல தரையிலேருந்து எடுக்கக்கூடிய கல்லான்னு மட்டும் எனக்கு சரியா தெரியல. ஏன்னா அதோட விளக்கம் வந்து இது வரைக்கும் எனக்கு சரியா கிடைக்கல. அது மட்டும் யாராவது கிடைச்சுன்னா கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து நம்பர்ஸ். இந்த உலகத்தையே நம்பரால ஆளுது அப்படின்னு நிறைய விஞ்ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க. டெஸ்லா பத்தி கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. 3 6 9 இந்த 3 நம்பர் தான் இந்த உலகத்தையே ஆளுது. இன்ஃபினிட்டி மாதிரி இதுவும் ஒரு தொடர்ச்சியான நம்பர் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்பருமே நீங்க தொடர்ந்து பார்க்குறீங்க, 11 11 22 22 இந்த மாதிரி நம்பர்ஸ் பார்க்குறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த நம்பர் அதிகமாக பார்க்குறீங்களோ அதை பேர் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லி நெட்டில் தேடினீங்கன்னா அதோட அர்த்தம் உங்களுக்கு வரும். இது எல்லாமே தேவதை நமக்கு கொடுக்கக்கூடிய அறிகுறியாக உங்களுக்கு இருக்கும். அடுத்தது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து நம்ம தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா யானை பாகெல்லாம் கூட்டு வருவாங்க. இது வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இப்போலாம் யானை பார்க்கறதே ரொம்ப அரிதாக ஒன்றாக இருக்கும். இந்த மாதிரி யானையை நீங்கள் காலையில் கண் விழிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு அதிர்ஷ்டமாக இருக்கும். அடுத்தது குளவி. குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டுனா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதை பற்றி நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் குளவி வந்தால் நல்லது. எந்த குளவி வரணும்னா சிகப்பு நிற குளவி வந்தால் நல்லது. அதோட அந்த அந்த குளவி கூடு கட்டின மண் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் பொட்டா வச்சுட்டு போனால் கூட மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற வீடியோ, முழு வீடியோவை நம்ம கொடுத்துருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர வேண்டிய பறவைகள். பொதுவாக உங்கள் வீட்டுக்குள்ளார வந்து ஏதாவது சிட்டுக்குருவி இல்லாட்டி மைனா இந்த மாதிரியான பறவைகளாக வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். சிட்டியில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கே இந்த மாதிரி நிறைய டைம்ல வந்து பறவைகள் வரும். இந்த மாதிரி பறவைகள் அதுவாக வீட்டுக்கு வந்தால் துரத்தி விடாதீங்க. ஏன்னா உயிர் சத்து எங்கே நிறைஞ்சிருக்கோ அந்த இடத்துக்கு தான் வந்து பறவைகளும் கன்றும் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் உங்கள் வீட்டில் உயிர் சத்து இருக்குன்னு நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையே உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது ஆந்தை. ஆந்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலே வந்து ஆந்தை உட்காந்துச்சு. அந்த ஆந்தை உட்கார்ந்த பிறகு எங்களுக்கு ஒரு பெரிய லெவல் ஒரு ப்ராஜெக்ட் ஓகேவா எனக்கு அதில் நல்ல அமௌண்ட் எனக்கு கிடச்சிது. அதனால் இது வந்து என் அனுபவத்தில் ஒரு 2 வாரத்தில் நடந்த ஒரு விஷயம். ஆந்தை உங்கள் வீட்டுக்கு அதுவாக வந்து உட்கார்ந்தா அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒன்று. உடனே வந்து நீங்கள் மகாலட்சுமி வேண்டிக்கோங்க. ஏன்னா ஆந்தை மகாலட்சுமியோட வாகனம். நிறைய பேர் ஆந்தையோட சத்தம் வந்து கொஞ்சம் அபசகுன்னு நினைப்பாங்க. ஆந்தை ரொம்ப ரொம்ப நல்லது. நார்த் இந்தியாலாம் இதை வந்து கடவுளாகவே வணங்கிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டுக்கு ஆந்தை வந்துச்சுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இப்பயே முடிவு பண்ணிக்கோங்க, உடனே வேண்டியிருங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இது என் அனுபவத்தில் 2 வாரத்தில் நடந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நான் குறிப்பிடுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்பை புல். தர்பை புல் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக மங்களகரமான ஒன்று. எப்பேற்பட்ட தோஷத்தையுமே நீக்கக்கூடிய ஒன்று தான் தர்பை புல். தர்பை புல் நீங்கள் எதர்ச்சியாக பார்க்குற நேரிட்டால் இதுவும் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான ஒன்று தான். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வானவில். வானவில் வந்து நீங்கள் பார்த்தாவே உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் நம்ம மனதில் கொண்டு வரக்கூடிய வானவிலும் அதிர்ஷ்டகரமான ஒன்று தான். இப்போ நான் சொன்ன இந்த 15 அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 7 வரைக்கும் நீங்கள் ஏதாவது பார்த்தாவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுன்னு அர்த்தம். அதுலேயும் ஒரு சில அறிகுறிகள் வந்து தனியாக பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை கொடுக்கும். அதனால எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஏற்றுங்கள். நன்றி, வணக்கம்.